வணக்கம், இது முருகையா காந்திராம். ஆஹ் இன்னைக்கு நாங்க வந்து ஒரு மோகேஜ் பத்தின விஷயத்த ஒரு ஓரளவு டீட்டெயிலா பார்ப்போம். இப்ப மோகேஜ்ன்றது வந்து ஒரு வீட்டுக்காக நீங்க எடுக்கிற லோன். இப்ப இந்த லோன் எடுத்த பிறகு இந்த லோனை நீங்க கட்ட போறீங்க. இந்த கட்ட போற டைம் எவ்வளவு காலம் கட்ட போறீங்க, எவ்வளவு காலத்துக்கு நீங்க இதுல கண்ட்ராக்ட் எடுக்கிறீங்க, இதுல பத்தின விஷயத்தை இப்ப ஒருக்கா பாக்குறோம். இப்ப முதலாவது வந்து அமர்டைசேஷன் என்னன்னு பார்ப்போம். ஒரு இப்ப பார்ப்போம் வந்து இப்ப ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் லோன் எடுத்தீங்கன்னா இதுக்கு பே இதான் சொல்றது அம அமர்டைசேஷன் ஸ்கெடியூல்னு சொல்றது. அதாவது வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் நீங்க லோன் எடுக்கிறீங்க, அதை மெல்ல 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 கட்டி கொண்டு வர நேரம் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல நீங்க கட்டி முடிக்கிறீங்க. அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்ல சாரி ஃபிஃப்டில நீங்க கட்டி முடிக்கிற மாதிரி இருக்க லோனை செட்டப் பண்றது தான் வந்து அமர்டைசேஷன்ன்றது. அப்ப இந்த ஒரு இந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கும் ஒவ்வொரு மாசமும் ஒரே அமௌண்ட் பே பண்றது தான் வந்து மோ மோகேஜ் அமௌண்ட். இந்த மோகேஜ் அமௌண்ட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு கட்டாயமா ஒரு பிரின்சிபலும் அதே நேரத்துல அதுல வந்து கேபிட்டலும் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க இப்ப ஃபர்ஸ்டா நீங்க ஒரு ஒரு அமர்டைசேஷன் எடுத்தீங்க, இப்போ டூ தௌசண்ட் டாலர் தான் உங்களோட மந்த்லி மந்த்லி பேமெண்ட்டா, ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் கேபிட்டலும் இருக்கலாம், இல்லாட்டி அது மாறி கூடி குறைஞ்சு இருக்கலாம், depend on the interest rate. இப்போ நாங்கள் இது முதலா பார்ப்போம் டேர்ம் என்ன. இப்ப இந்த முப்பது வருஷத்துக்கும் பேர் தான் வந்து சொல்றது அமர்டைசேஷன் பீரியட். அதே நேரம் நீங்க எடுக்கிறது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கேரண்டி பண்றாங்க. இந்த ஃபைவ் இயர்ஸுக்கு நாங்க வந்து ஃபோர் பர்சன்டேஜுக்கு உங்களுக்கு இந்த மோகேஜை தாரம்னு சொன்னாங்கட்டா அட மீனிங் என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு இடையில நீங்க சொல்றபடி நீங்க செய்தா ஓகே, அதுக்கு பிறகு நீங்க எப்பண்டாலும் இந்த லோனை ரீபே பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம், ரைட்? இல்லாட்டி அது ரெனியூ ஆகும். வந்து இந்த லோனை வந்து நீங்க எப்பவும் திருப்பி பே பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு ஆள்கிட்ட லோன் எடுக்கிற நேரம் ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்க, நீங்க ஃபைவ் பர்சன்ட் தான் லோன் தருவாங்க. இப்ப நீங்க வந்து இடையில கொண்டு வந்த அந்த காசு எல்லாத்தையும் கட்டி முடிச்சிட்டீங்கன்னா, கட்டி முடிக்கலாமண்டா அதுக்கு பேர் ஓப்பன். நீங்க உடனே நீங்க வாங்குறீங்க, நீ எப்பண்டாலும் கொண்டு வந்து கொடுக்கலாம்னா ஓப்பன் மோகேஜ்னு சொல்றது. க்ளோஸ்டண்டா க்ளோஸ்டன்ற நேரம் அது ஒரு டேர்ம் இருக்கும், ஒரு five year closed, seven years close, one year close, two year close. அப்ப அந்த டைமுக்கு இடையில நீங்க வந்து உங்கள்ட்ட நினைச்ச மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்க இயலாது. அப்ப அந்த க்ளோஸ் பீரியட் தான் வந்து அந்த ஃபைவ் இயர்ஸ்ன்றது. அப்ப அதே நேரம் இந்த லோனை தார நேரம் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒன்று தருவாங்க. அப்ப அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒன்று ஃபிக்ஸ் ரேட்டாக இருக்கலாம். இப்போ ஃபைவ் இயர் லோன் ரீச் இருந்துச்சுன்னா அந்த ஃபைவ் இயர்ஸ்க்கும் ஒரே அமௌண்ட் தான், ஒரே இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் நாம இருக்குமென்றால் அந்த ஃபிக்ஸ் ரேட் சொல்றது. இப்போ ஃபைவ் பர்சன்ட் தொடர்ந்து ஃபைவ் பர்சன்டாக தான் இருக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட், ரைட்? வேரியபிள் rate என்று இன்னொன்று இருக்கு. இப்போ வேரியபிள்ண்டா வந்து இப்போ அந்த அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறிக்கொண்டிருக்கும். அந்த அது வந்து பார்ப்போம் what is primary rate. அப்ப வேரியபிள் ரேட் ஒன்று தார நேரம் வந்து prime minus point six, point five, point nine என்று கொடுப்பாங்க. அப்ப முதலாவது பார்த்தீங்கன்னா இப்போ பிரைமரி ரேட் என்னன்னு பார்ப்போம். இப்போ பிரைமரி ரேட் பேங்க் ஆஃப் கனடால இன்றைக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜா இருக்கு. ஆனா இதே பிரைமரி ரேட் தான் எல்லா பேங்க்லயும் இருக்குமாண்டா? இல்ல, அது வந்து only for the Bank of Canada. அப்ப டிடியோட பிரைம் ரேட் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் இன்றைக்கு. ஆனா இது இதுதான் இதே ரேட் தான் எல்லா பேங்க்லயும் இருக்குமாண்டா? இல்ல. டிடியோட பிரைம் ரேட்ஸ்ல ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் அவங்க கொஞ்சம் கூட, ஆர்பிசியோட பிரைம் ரேட் கொஞ்சம் ஃபைவ் பாயிண்ட் த்ரீயா இருக்கலாம், இல்லாட்டி two point five five point two ஃபைவாகவும் இருக்கலாம், right? I don't know. So அப்போ அதனால வந்து இந்த பிரைம் ரேட் ஒவ்வொரு ஒவ்வொரு பேங்க்குக்கும், அந்த மோகேஜ் லெண்டிங் பிரைம் ரேட்ன்றது வந்து ஒவ்வொரு பேங்க்குக்கும் வேற மாதிரி மாறுபடலாம். அதே நேரத்தில் ஒரே பேங்க்லேயே வந்து ரெண்டு பிரைம் ரேட் இருக்கலாம். மோகேஜ் லெண்டிங்க்கு ஒரு பிரைம் ரேட், வேற மற்ற லெண்டிங்க்கு வேற பிரைம் ரேட்டும் இருக்கும், ரைட்? அப்ப நீங்க உங்களுக்கு கொடுக்குற நேரம் இப்போ வேரியபிள் எடுத்தாங்கன்னா வேரியபிள் பாயிண்ட் சிக்ஸ்ல கொடுத்தாங்கன்னா இன்றைக்கு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் என்ன five point three five minus point சிக்ஸ்ன்றது வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் என்றது தான் உங்களோட வந்து இண்டே ரேட். நாளைக்கு இன்னொரு பாயிண்ட் டூ ஃபைவ் குறைஞ்சிச்சுன்னா அந்த prime rate five point three ஃபைவ்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்னா மாறிடும். அதுல இருந்து இன்னொரு பாயிண்ட் டூ ஃபைவ் கழிச்சு பாயிண்ட் சிக்ஸ் கழிச்சு உங்களுக்கு புதிய பிரைம் ரேட், சாரி புதிய மோகேஜ் ரேட் வரும். அப்போ பிரைம் ரேட் மாறிக்கொண்டிருக்க நேரம் இது மாறும். இப்போ உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அமர்டைசேஷன் தெரியும், டேர்ம் ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ் என்றாலும் தெரியும். இப்போ நாங்கள் ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று எடுப்போம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் இருந்துச்சுன்னா லோன் இருந்தா அந்த லோனை அமர்டைசேஷனுக்குள்ள நீங்க இதை கால்குலேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வந்து ஒரு ஒரு அமௌண்ட் வரும், சரியா? அப்ப அதான் மோகேஜ் அமௌண்ட். உதாரணத்துக்கு இன்றைக்கு த்ரீ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சுன்னா அமர்டைசேஷன் அமௌண்ட் வந்து, அதாவது மந்த்லி அமௌண்ட் வந்து two thousand three hundred and seventy one வருது. அதே நேரம் principal thousand two hundred and thousand one hundred twenty one, இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து thousand one hundred and fifty, கிட்டத்தட்ட ஈக்குவல் மாதிரி இருக்கு. இதே நேரம் வந்து இது இன்னும் ஃபைவ் பர்சன்டேஜா இருக்கிற நேரம் நீங்க இந்த மோகேஜ் எடுத்தீங்கன்னா இந்த ஃபைவ் பர்சன்ட் பர்சன்டேஜுக்கு அமர்டைசேஷன், அதாவது வந்து two thousand nine hundred twenty two twenty two dollar every month நீங்க தேர்ட்டி இயர்ஸுக்கு பே பண்ணீங்கன்னா இந்த லோனை நீங்க பே பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்றதான் அந்த லோன் தான் அந்த சிஸ்டம். ஆனா இன்ட்ரெஸ்ட் வந்து பிகினிங்ல வந்து பிரின்சிபல் குறையவும், பிரின்சிபல் அந்த வீட்டுக்குரிய காசு, வீட்டு உள்ளுக்கு போற காசு, இது வந்து இன்ட்ரெஸ்ட், ரைட்? அப்ப வட்டி வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாய் இருக்கு. ஆனா இதே இது பத்து வருஷத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா இது வந்து இன்னும் குறைஞ்சிருக்கும் இந்த அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட். ஆனா இந்த ஷெடியூல்ல தான் நீங்க முதல்ல நீங்க கட்ட தொடங்குவீங்க. அதே மாதிரி சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜுக்கு நீங்க பாத்தீங்கன்னா interest alone two thousand four hundred and சிக்ஸ்டீனா வந்துடும். அப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ஃபிக்ஸ்ட் ரேட்ல ஒரு வீடு வாங்குனீங்கன்னா இப்ப த்ரீ பர்சன்டேஜ்ல வாங்கிருக்கீங்கன்னு வைங்க. அப்ப அந்த ஃபிக்ஸ்ட் ரேட் வந்து அஞ்சு வருஷத்துக்கு மூன்று வருஷத்துக்கு பிறகு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீயா மாறிட்டுன்னு வைங்க, இந்த பிரைம் ரேட் கூடி கொண்டு போயிட்டுன்னு வைங்க ஒரு உதாரணத்துக்கு. அப்ப ஆனாலும் நீங்க ஃபிக்ஸ் ரேட் த்ரீ பர்சன்டேஜா இருந்தபடியால நீங்க தொடர்ந்து இந்த இதை இந்த two thousand three hundred seventy one தான் ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸும் பே பண்ணி கொண்டு இருந்திருப்பீங்க, right? That is one thing. ஆனால் வந்து நீங்க இந்த நேரத்துல நீங்க ஒரு பிரைம் மைனஸ் சம்திங் ஒரு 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 வேரியபிள் ரேட்ல வாங்கி உங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜா இருந்திருந்தால் இந்த பிரைம் வந்து இது த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் கூடிட்டு, ரைட்? அப்ப அப்ப என்ன நடக்குமாண்டா, பிரைமோட சேர்ந்து இந்த உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கூடி இருக்கும் இந்த டைம்ல, ரைட்? அதே இது சிக்ஸ் பாயிண்ட் த்ரீல நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா prime minus something become six point த்ரீயா இருந்தா இப்போ அதே அதோட சேர்ந்து இப்ப தப்பி தவறி குறைஞ்சு கொண்டு மற்ற சைட்ல போகுதுன்னு எடுத்துக்கலாம். இப்ப த்ரீ பர்சன்ட் குறைஞ்சிச்சேன்டா உங்களுக்கு இன்னும் குறைய இருக்கும், குறைஞ்சு கொண்டு போகும். அப்ப வேரியபிள்னா குறைஞ்சு கொண்டோ கூடிக்கொண்டோ போகும், ஃபிக்ஸ்டா மாறாம இருக்கும். இதுல என்ன ஒரே ஒரு கேச்சிங் பாயிண்ட்னா, வேரியபிள்ல வாங்குற நேரம் பிரைமோட சம்பந்தப்பட்டிருக்கபடியால அவங்களுக்கு தெரியும் எவ்வளவு நஷ்டம் அந்த பேங்க்கு வரப்போகுதுன்னு. அப்ப அதனால வேரியபிளுக்குரிய பெனால்ட்டி, அதாவது நீங்க இடையில நீங்க இல்ல நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் மோகேஜை வந்து ஒரு டூ இயர்ஸ்ல கட்டி முடிக்கிறேன்னு நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி இருக்கு. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு அக்ரிமெண்ட் அஞ்சு வருஷம் இருக்கு, ஆனா நீங்க ஒரு ரெண்டு வருஷத்துல கட்டுறீங்கன்னா ஒரு மூணு வருஷம் நீங்க கட்டல, அப்ப உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி. பிரைம் மைனஸ் பிரைம், அதாவது சாரி வேரியபிள் ரேட்ல எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து த்ரீ மந்த்ஸ் இன்ட்ரெஸ்ட் தான் உங்களோட பெனால்ட்டி. அப்ப இப்படி த்ரீ பர்சன்டேஜ்ல எடுத்து ஒரு ஆள் இடையில நிப்பாட்டினாருன்னா அவரோட பெனால்ட்டி வந்து கிட்டத்தட்ட thousand one hundred fifty times three three thousand four hundred ஃபிஃப்டியா இருக்கும். ஆனா இதே நேரம் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீல இருக்க நேரம் வேரியபிள் எடுத்திருந்தார், அந்த சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ வேரியபிள் அவர் எடுத்திருந்தார் என்றால், ரைட், அப்ப அந்த டைம்ல அவர் இன்ட்ரெஸ்ட் இதை தான் பே பண்ணி கொண்டிருந்தாரு. இதுல த்ரீ மந்த்ஸ் வந்து six thousand eight hundred sorry six thousand seven thousand கிட்ட வரும், ரைட்? இப்ப நாங்க பார்ப்போம் வந்து அப்ப த்ரீ மந்த் இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் வேரியபிளுக்குரிய இன்ட்ரெஸ்ட். ஆனா அதே நேரத்துல வந்து ஃபிக்ஸ்ட் ரேட்ல எடுத்திருக்கீங்கன்னு வைங்க. இப்ப இந்த த்ரீ பர்சன்டேஜா இருக்க நேரம் தான் நீங்க வந்து ஃபிக்ஸ்ட் ரேட்ல வாங்கியிருக்கீங்க இந்த வீட்டை. ஆனா இது எப்படியே கூடிக்கொண்டே போயிட்டு இப்ப பயங்கரமா இன்ட்ரெஸ்ட் கூட, ரைட்? அப்ப இன்ட்ரெஸ்ட் கூட இந்த நேரத்துல நம்ம சிக்ஸ் பாயிண்ட் த்ரீக்கு இப்ப பேங்க் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க த்ரீ பர்சன்டேஜ்ல நீங்க கொடுத்து கொண்டிருந்தீங்கடா ஒரு இன்ட்ரெஸ்ட்டை, இன்ட்ரெஸ்ட்டுக்கு இந்த லோனை வச்சிருந்தீங்கன்னா பேங்க்குக்கு இப்ப நீங்க நான் திருப்பி கட்ட போறேன்னா they are very happy. ஏன்னா அந்த காசை எடுத்து அவங்க இன்னொரு ஆளுக்கு லோன் கொடுக்கலாம் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ, ரைட்? அப்ப அதனால வந்து பேங்க் வந்து உங்களுக்கு த்ரீ மந்த் இன்ட்ரெஸ்ட் தான் கொடுக்கும். இதுக்கு ஒரு I R D I R D calculation, interest rate differential calculation இருக்கு. எப்படி எக்ஸாக்டா கால்குலேட் பண்றது, ஒரு ஃபிக்ஸ் ரேட்ல இருக்க வார் நஷ்டத்தை எவ்வளவு தூரத்துக்கு பேங்க் எடுக்குமன்றதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு. நான் அடுத்த வீடியோல நான் போடுறேன். கீழே வேணுமெண்டா ஒரு லிங்கை நான் அப்புறம் போட்டு விடுறேன். ஓகே, இப்ப பார்ப்போம். Three percentage six point three ஆறுக்கு நேரம் வந்து பேங்க்குக்கு லாபம் பண்ணபடியால உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் பெனால்ட்டி தான் பண்ணுது, ரைட்? த்ரீ மந்த்ஸ் இன்ட்ரெஸ்ட். ஆனா மாறி யோசிச்சு பாருங்க, இப்ப சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ டைம்ல நீங்க ஃபிக்ஸ் ரேட்ல எடுத்திருக்கீங்க, இப்ப த்ரீ பர்சன்டேஜ் ஃபிக்ஸ் ரேட்டு குறைஞ்சிருச்சுன்னு வைங்க. இப்போ வந்து பேங்க் வந்து ஒரு three point three percentage lose பண்ண போகுது. அப்பதான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அப்ப சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ்க்கு போகுதாண்டா அப்ப அவங்க வந்து த்ரீ மந்த்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு வந்து பார்ப்பாங்க. த்ரீ மந்த்ஸ்ன்றது வந்து six point sorry three times of this interest, right? இப்ப ஆனால் அதே நேரத்தில் இப்போ த்ரீ பர்சன்டேஜ் குறைஞ்சபடியால் இப்போ இந்த இந்த difference in three point three percentage interest வந்து ரெஸ்ட் ஆஃப் the பீரியடுக்கு நீங்கள் பே பண்ணல. அப்போ அதுக்குரிய கால்குலேஷன் ஒன்று இருக்கு. எவ்வளோ வருமானா அது கொஞ்சம் கூடையா இருக்கும். கிட்டத்தட்ட நம்பர் ஆஃப் இயர்ஸ் கூட கூட அந்த நம்பர் ஆஃப் இயர்ஸுக்குரிய பெனால்ட்டி உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை அடுத்த முறை சொல்றேன். ஓகே, இதுல இருந்து உங்களுக்கு முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வேண்டாம், ஒரு மோகேஜ் எடுக்க முதல்ல இந்த வீடை நீங்க விற்கிற பிளான் இருக்கா, மாத்துற பிளான் இருக்கா, மோகேஜை விடுற பிளான் இருக்கான்றது தான் நீங்க முதலாவது பார்க்க வேண்டிய விஷயம். அது இப்ப நீங்க வீடுன்னு வாங்குற ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா, இல்லாட்டி புதுசா மோகேஜ் எடுக்கிற முடிவு எடுக்கிறீங்க எடுக்கிற நேரம் வேரியபிள் எடுக்கிறதா ஃபிக்ஸ்ட் எடுக்கிறதான்ற முடிவு எடுக்கிறதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து நீங்க இமீடியட்டா நீங்க அந்த வா வீட்டை விற்க போறீங்க, இல்லாட்டி இன்னொரு டூ இயர்ஸ்ல மாற்ற போறீங்க, இல்லாட்டி வேற இடத்துக்கு மூவ் பண்ண போறீங்கன்னா டெஃபினட்டா அந்த மோகேஜை வந்து நீங்க வந்து வேரியபிள் வச்சிருக்க பெட்டர். ஏண்டா வந்து டெஃபினட்டா த்ரீ மந்த்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சது அதுதான் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க, ரைட்? ஆனா அதே நேரத்துல நீங்க இன்னொரு விஷயம் யோசிக்கணும் வந்து இப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடிக்கொண்டு வருமெண்டா நீங்க பிரைம்ல எடுத்திருந்தாலும் ஃபிக்ஸ்ட் ரேட் எடுத்திருந்தால் கூட வந்து உங்களுக்கு கூடுற இன்ட்ரெஸ்ட் ரேட் டைம்ல உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் வரும். அப்படி இல்லாட்டி பெனால்ட்டி கொஞ்சம் பெருசா இருக்கும். ஸோ அது அளவுக்கா கன்சிடர் பண்ணுங்க. இப்போ நாங்கள் ஒரு ஒரு மோகேஜ் ரியல் கால்குலேஷன் எப்படி இருக்குன்னு ஒருக்கா பார்ப்போம். அதே நேரம் ரெனுவல் வார நேரம் நீங்க இதை எப்படி ஒரு முடிவு எடுக்க போறீங்கன்றத பத்தியும் பார்ப்போம். இப்ப பாருங்க, இப்ப ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு five years close five point zero nine இவங்களோட ஸ்பெஷல் ரேட் வந்து இதுல இதுல ஸோ இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு நீங்க பாத்தீங்கன்னா two thousand nine hundred and thirty three வருது, ரைட்? ஸோ நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இதுல அமர்டைசேஷன் ஸ்கெடியூல பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு செவன் நைன்டி ஃபைவ் பிரின்சிபலும் two thousand one hundred and thirty seven interest ரேட்டுமாவே இருக்கு. ஆனால் what happen is இப்போ நீங்கள் தப்பி தவறி இப்போ உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் பேலன்ஸ் இருக்கு, இப்போ ரெனுவலுக்கு வந்துருச்சுண்டா உங்களோட ரெனுவல் பீரியட் இருக்குல்ல, இப்போ நீங்கள் தப்பி தவறி இப்போ கனகாலமாக ரெனியூ பண்ணி பண்ணிக்கிட்டே வந்து இப்போ சில நேரங்களில் ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்குன்னு பதினஞ்சு வருஷம் தான் இருக்குன்னு வைங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பதினஞ்சு வருஷத்துக்குரிய ரெனுவல் அமௌண்ட் தான் உங்களுக்கு வரும். அப்போ நீங்க வந்து ரெனியூ பண்ற நேரம் ஒரு ஆளோட ரேட் ஏன் இவ்வளவு கூடன்னு யோசிச்சுக்கண்டா அது வந்து எமர்டைசேஷன் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸா மாறி இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த தேர்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ன்றது வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸா வந்தபடியால த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஸ்கெடியூல பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து two thousand three hundred and two thousand one hundred thirty seven இருக்கு. ஆனா இப்ப இது வந்து ஈவன் நீங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வச்சுக்கிட்டாலும் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு நீங்க எமர்டைசேஷனை பார்த்தாலுமே வந்து அமௌண்ட் மட்டும்தான் டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் குறைஞ்சிருக்குமே ஒழிய அவங்களோட இன்ட்ரெஸ்ட் பேயிங் வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஒரே அளவாக தான் இருக்கும். Two thousand three hundred two thousand one hundred thirty seven தான் இருக்கு. ஸோ அப்போ இன்ட்ரெஸ்ட் மாறாது, ஆனால் உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட் கூடிக்கொண்டே போகும் நீங்கள் அமர்டைசேஷன் காலம் குறைஞ்சு கொண்டு போகிற நேரம். ஸோ இப்போ அதனால நீங்க டக்குன்னு கம்பேர் பண்ணக்கூடாது வந்து ஓ இப்போ ரெனியூ பண்றபடியால இது எனக்கு நஷ்டம் உண்டு. There is no நஷ்டம். நீங்க கூட பே பண்ணி கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு அஃபோர்ட் பண்ணீங்களா? இப்போ சில நேரம் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குமெண்ட் இல்லை. இப்போ நீங்க ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சேம் மோகேஜை இன்றைக்கு சில நேரம் த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்டா இருக்கலாம், ரைட்? அப்போ த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் வந்துச்சுன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி தான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கு amortization, sorry, mortgage amount, right? ஆனா நீங்க யோசிச்சு பாத்தீங்களா, இப்ப நீங்க பதினஞ்சு வருஷம் தான் பேலன்ஸ் இருக்குண்டா, பதினாலு வருஷம் இருக்குண்டா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடா இருக்கும். ஆனா ஸ்டில் நீங்க ஹையரா பே பண்ணுவீங்க, it is payable amount. அதே நேரத்துல வந்து உங்களுக்கு டக்குன்றதை கட்டி முடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சுச்சுவேஷனா இருக்கும். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்துல இன்னொரு டாபிக்ல சந்திப்போம். உங்களுக்கு இந்த டாபிக்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. தன் நன்றி. இது முருகையா காந்திராம்.